எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை நவீன இந்தியாவை உருவாக்கியவர்கள் பாகம் மூணு. குஹா அவருடைய நூலில் இந்தியாவை பற்றிய அறிமுகமாக ஒன்று சொல்கிறார். இந்தியாவில் ஒரே நேரத்தில் ஐந்து புரட்சிகள் வெடித்தன. நகர்ப்புற புரட்சி, தொழில் புரட்சி, தேசிய புரட்சி, மக்களாட்சிக்கான புரட்சி. இதுவே இந்தியாவின் வரலாற்றை உலக அளவிலேயே மிக முக்கியமான ஒன்றாக ஆக்குகிறது என்கிறார். குஹாவின் புகழ்பெற்ற நூலான காந்திக்கு பின் இந்தியாவில் தொடக்கத்தில் ஒன்று சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த பொழுது மிக விரைவிலேயே இந்தியா உடைந்துவிடும் என்னும் எதிர்பார்ப்பு நிலவியது. ஒவ்வொரு பத்தாண்டிலும் அடுத்த பத்தாண்டுகளில் இந்தியா உடைந்துவிடும் என அயல்நாட்டு அரசியல் நோக்கர்கள் ஆரூடம் சொன்னார்கள். ஆனால் இந்தியா நீடித்தது. நீடித்தது ஏன் என குஹா அந்நூலில் ஆராய்கிறார். ஆனால் அப்படி ஆரூடம் சொல்ல காரணமாக அமைந்தது இந்தியாவில் இடைவிடாமல் நிகழ்ந்த கிளர்ச்சிகள், உள்நாட்டு முரண்பாடுகள். அவை ஏன் நிகழ்கின்றன? இந்தியா மாபெரும் முரண்பாடுகளின் தொகுப்பு. அவை மோதலாகவும் முரணியக்கமாகவும் நிகழ்ந்தது இந்தியாவை முன்னெடுக்கின்றன. அந்த முரண்பட்ட தரப்புகளின் தொடர் புள்ளிகளை ஆராய்கிறார் குஹா. அவர்களை இந்தியாவின் சிற்பிகளாக காட்டுகிறார். அவ்வகையில் நவீன இந்தியாவின் சிற்பியாக முகமது அலி ஜின்னாவை குஹா முன்வைக்கிறார். வரலாறு என்பது முரணியக்கத்தால் ஆனது என்பதால் ஜின்னா ஒரு விசை என எடுத்துக்கொள்ளலாம். அவர் உருவாக்கிய விளைவுகள் இன்றளவும் இந்தியாவை ஆட்டிப்படைக்கின்றன. ஆனால் எல்லா வகையிலும் ஒரு எதிர்மறை சக்தி என்றே ஜின்னாவை கருத முடிகிறது. ஜின்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கக்கூடும் என்பதை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னரே ஊகித்தார். அல்லது அது பிரிட்டிஷாரால் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கலாம். அந்த இந்தியாவில் இந்து அரசே அமையும் என்றும் இஸ்லாமியர் இரண்டாம் குடிகளாக இருக்க நேரிடும் என்றும் சொல்லி இஸ்லாமியரை தேசிய போராட்டங்களிலிருந்து பிரித்தார். பாகிஸ்தான் கோரிக்கையை முன்வைத்து நேரடியான வன்முறை கலவரங்களை வழியாக அதை ஏற்க செய்தார். தேச பிரிவினையின் மாபெரும் வன்முறைக்கு இந்த தனி மனிதரின் அதிகார வெறியே காரணம் என்று சொல்லலாம். இன்றும் தொடரும் அத்தனை பூசல்களும் தொடங்குவது ஜின்னாவிடமிருந்தே. பாகிஸ்தானியராக ஜின்னா பாகிஸ்தானியர்களால் போற்றப்படலாம். ஆனால் இந்தியாவிற்கு அவர் மாபெரும் அழிவு சக்தி. உலக பண்பாட்டுக்கும் அவரே அழிவு சக்தி. இந்தியாவின் சிற்பி என அவரை சொல்லலாம் என்றால் எதிர்மறை விசையும் ஆக்கத்தின் ஒரு தரப்பு என்பதால் மட்டுமே. முரண்பாடுகளை உருவாக்கிய ஆளுமைகளில் இன்னொருவர் ஈ வே ராமசாமி. தமிழகத்தில் இந்திய தேசிய காங்கிரசுக்கு எதிராக குரலாக ஒலித்தவர். மூன்று தளங்களில் அவருடைய செயல்பாடு இருந்தது. காங்கிரஸ் முன்வைத்த ஒருங்கிணைந்த இந்தியா என்னும் கருத்துக்கு எதிராக ஆரிய திராவிடவாதத்தின் அடிப்படையில் திராவிட இனவாதத்தை முன்வைத்தார். பிராமணர்களுக்கு எதிரான பிராமணர் அல்லாத சார்ந்த அரசியலை முன்னெடுத்தார். இந்தியாவின் ஆன்மீக கொள்கைகளுக்கு எதிராக நாத்திக சிந்தனைகளை முன்வைத்தார். குஹா சாதகமான முன்குறிப்புடன் தொகுத்தளிக்கும் இந்நூலில் உள்ள குறிப்புகளில் ஈவேரா தன்னம்பிக்கையுடன் நேர்நிலை உள்ளத்துடன் சொன்ன ஒரு வரி கூட இல்லை. அவநம்பிக்கையும் கசப்பும் எதிர்ப்பும் மட்டுமே காண கிடைக்கின்றன. இந்நூலில் முகமது அலி ஜின்னா, ஈவேரா இருவரும் தான் இத்தகைய கோணத்தில் தென்படுகிறார்கள். இப்பட்டியலில் குஹா முன்வைக்கும் இன்னொரு பெயர் கமலாதேவி சட்டோபாத்யாய். இந்த தெளிவு மிக வெறி வியப்பாகவே இருக்கிறது. இந்திய அரசியலில் சோஷலிஸ்டுகளின் இடம் முக்கியமானது. அவர்கள் இந்தியாவை ஒரு ஜனநாயக சோஷலிச குடியரசாக நிலைநிறுத்த போராடியவர்கள். ராமச்சந்திர குஹா கமலாதேவி சட்டோபாத்யாயாவை அத்தரப்பில் முதன்மை பிரதிநிதியாக முன்வைக்கிறார். கமலாதேவி இளம் வயதிலேயே விதவையானவர். சரோஜினி நாயுடுவின் மூத்தவரான ஹரீந்திரநாத் சட்டோபாத்யாயை மணம் புரிந்து கொண்டார். காந்தியின் உப்பு சத்தியாகிரகத்தில் முதன்மையாக பங்கு வழி வகித்தவர். சிறை சென்றவர். ஆனால் சுதந்திரத்துக்கு பின் அரசியலில் ஈடுபடவோ பதவிகள் வகிக்கவோ மறுத்துவிட்டார். டெல்லியில் இந்தியா இன்டர்நேஷனல் சென்டர் உட்பட பல கலாச்சார அமைப்புகளை உருவாக்கினார். கைவினைப் பொருள்களுக்கான நிறுவனங்களை அமைத்தார். அகதிகளின் மறுசீரமைப்புக்காக பாடுபட்டார். கமலாதேவியின் குறிப்புகள் இந்நூலில் உள்ளன. அன்றைய சோஷலிஸ்டுகளின் பொதுவான எண்ணங்களையே இதில் காண்கிறோம். பண்பாட்டு பிரச்சனைகளை பொருளியல் நோக்கத்தில் அணுகுவது, நல்லெண்ணம் கொண்ட அரசால் பொருளியல் கட்டுப்பாடுகள் வழியாக செல்வம் சீராக விநியோகம் செய்யப்படுவது ஆகியவற்றை பற்றி அவர் பேசுகிறார். அனைவரும் பயன்பெறும் ஒரு அமைப்பிலேயே உற்பத்தி பெருகும் என்று நினைக்கிறார். கமலாதேவி சட்டோபாத்யாயா தொடங்கி இந்நூலில் இந்திய சிற்பிகளாக சொல்லப்படும் பலர் நேரு யுகத்தை சேர்ந்தவர்கள். இந்நூலில் நேரு இடம்பெறும் விதமே இதை முக்கியமான ஆக்கமாக மாற்றுகிறது என்று நான் நினைக்கிறேன்.
இந்தியாவின் மறுமலர்ச்சியின் அடித்தளம் அமைத்த சிந்தனையாளர்கள் அனைவருக்கும் நேரு வரை ஒரு நீட்சி உள்ளது. நேரு ராம்மோகன் ராயின் நேரடி நீட்சி என்றால் அது மிகையல்ல. அவர் காந்தியின் மாணவர். அதே சமயம் நவீன இந்தியாவில் உருவான அத்தனை முரண்பாடுகளையும் போராட்டங்களையும் சமரசம் செய்பவராக, அவற்றுக்கிடையே நிகழ்ந்த மோதல்களை உரையாடல்களாக ஆக்கி முரணியக்கமாக உருமாற்றி இந்தியாவை முன்னெடுப்பவராக இருந்தார். ஐயமே இல்லாமல் இந்நூலில் கதைநாயகன் நேருதான். ஒரு வரலாற்று நூலை உச்சகட்ட உள் உள எழுச்சியுடன் கிட்டத்தட்ட விழி கண்ணீருடன் படித்தேன் என்றால் இதில் நேரு குறித்து சொல்லப்படும் பகுதிகளைத்தான். இத்தனைக்கும் சுருக்கமான ஒரு வாழ்க்கை குறிப்பும் நேருவின் உரைகளும் மட்டுமே இந்நூலில் இருந்தது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளும் தான் இந்நூலில் உள்ளன. உணர்ச்சிகரமாக எதுவும் இல்லை. கொந்தளிப்பு உச்சத்தில் இருந்த ஒரு உள்நாட்டு சூழலில், பல முனை நெருக்கடிகள் கொண்ட அயல்நாட்டு சூழலில் நேரு இந்தியாவை தலைமை தாங்கி நடத்தினார். தேச பிரிவினை உருவாக்கிய உளக்கசப்புகள், மொழி வழி மாகாண பிரிவினை உருவாக்கிய பிளவுகள், வங்கத்திலும் பீகாரிலும் உருவான பஞ்சங்கள் என நேரு சந்தித்தவை மிகப்பெரிய சவால்கள். ஆனால் சீராக ஒரு தேசத்தின் அடிப்படைகளை கட்டி எழுப்பினார். உலகிலேயே முற்போக்கான என்று சொல்லத்தக்க அரசியல் சாசனம் ஒன்றை இந்தியாவுக்காக உருவாக்கி அளித்தார். அதிலிருந்த ஆணைகளுக்கு எதிராக நிகழ்ந்த போராட்டங்களை வன்முறையில்லாமல் அணைத்தார். அதில் அத்தனை மக்களுக்கும் இணையான உரிமையையும் சிறுபான்மையினருக்கு ஒது ஒடுக்கப்பட்டோருக்கும் சலுகைகளையும் அளித்தார். நேருவின் சமகாலத்தில் புதிதாக அமைந்த நாடுகளிலெல்லாம் பெருகிய இரத்த வெள்ளத்துடன் இந்தியாவை ஒப்பிட வேண்டும். இந்தியாவில் அங்கிருந்தவர்களை விட பெரிய அவநம்பிக்கைகள், பிளவுகள், கொந்தளிப்புகள் இருந்தன. கலவரங்களும் அரசு நடவடிக்கைகளும் இருந்தாலும் மாபெரும் இரத்த பெருக்கு இங்கே நிகழவில்லை. அதற்கு காரணம் நேரு. இடதுசாரிகளும் வலதுசாரிகளும் அடிப்படையில் அவர் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தனர். அவருடைய நேர்மை மற்றும் ஜனநாயக தன்மையின் மேல். அவரால் எவ்வகையிலோ அவர்கள் அனைவரையும் பேச்சுவார்த்தைக்கும் சமரசத்திற்கும் கொண்டு வர முறி முடிந்தது. காந்தி கொலைக்கு அடித்தளமிட்ட வலதுசாரிகளும் அவருடன் பேச முன்வந்தனர். அவர் அவர்களுக்கும் ஜனநாயக உரிமையை அளித்தார். இந்தியாவின் அடித்தளத்தையே அழித்து புரட்சியை கொண்டு வர முயன்ற இடதுசாரிகளையும் அதே நம்பிக்கையை அவர் மேல் வைத்தனர். இங்கே ஆயுத புரட்சி கைவிடப்பட்டது. ஜனநாயக வழி தெரிவு செய்யப்பட்டது. இடது வலது தரப்புகளின் பெருந்தலைவர்கள் நேரு மேல் பெருமதிப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். அணைக்கட்டுகள், அடிப்படை கட்டுமானங்கள் வழியாக தேசத்தின் பொருளியல் அடித்தளத்தை நிறுவினார். ஜனநாயக அமைப்புகளை நிறுவி அவற்றை சுதந்திரமாக செயல்பட செய்து அவற்றுக்கு தானே முன்னுதாரணமாக அமைந்து இன்று இந்தியா என் என எதையெல்லாம் பெருமிதமாக சொல்ல முடியுமோ அனைத்தையும் உருவாக்கினார். அனைத்துக்கும் மேலாக ஆசியாவின் முகமாக இந்தியாவை அறியப்படச் செய்தார். இந்நூல் அளிக்கும் குறிப்புகளிலேயே நேருவின் தெளிவு பிரமிக்கச் செய்கிறது. பொருளியல் குளி குறித்த ஒரு கடிதத்தில் கம்யூனிசம் நிலவும் நாடுகளில் சர்வாதிகார ஆட்சி வழியாக உருவாக்கப்படும் பொருளியல் மாற்றத்தை இந்தியாவில் கொண்டு வருவது எளிதல்ல என அவர் உணர்ந்திருந்ததாக சொல்கிறார். ஆனால் லட்சியவாதம் மூலம் உருவாகும் ஒருங்கிணைவால் அதை சாதிக்கலாம் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறார். ஏறத்தாழ அவர் அதை சாதித்தார் என்று வரலாறு அதற்கு சான்றாக நம் மாபெரும் பாசன கட்டுமானங்களும் பொதுத்துறையும் நிலை நிலை கொள்கின்றன. ஆசிய நாடுகளில் ஒருமைப்பாட்டை பற்றி பேசும் பொழுது ஒரே உலகம் என்னும் கருதுகோளை நோக்கி ஐநா சபை நகர்வதை ஊக்குவிக்கும் பொருட்டே அந்த ஒருமைப்பாடு அமைய வேண்டும், தனியாக ஒரு குழுவாக நாடுகள் மாறலாகாது என்று சொல்கிறார். நாம் விரும்புவது குறுகிய தேசிய உணர்வு அல்ல. ஒவ்வொரு நாட்டுக்கும் தேசிய உணர்வு தேவைதான். ஆனால் அது உலக ஒற்றுமைக்காக எதிரானதாக அமையல் ஆகாது என்கிறார். இந்நூலில் அளிக்கப்பட்டிருக்கும் நேருவின் குறிப்புகள் மட்டுமே அவர் எவர் என்பதை காட்ட போதுமானவை. இந்தியா இந்திய தேசியத்திற்கு மட்டுமல்ல, உலக ஜனநாயகத்திற்கும் அளித்த பெருங்கொடை என நேருவை எவரும் சொல்ல முடியும். இந்தியாவின் உருவாக்கத்தில் இருக்கும் அத்தனை முற்போக்கான அம்சங்களையும் நேரு பிரதிபலித்தார். இந்திய தேசிய கட்டமைப்பில் இஸ்லாமியருக்கு இருக்கும் குறைவான இடம் குறித்த அவருடைய கவலையில் அவர் சையத் அகமது கானின் குரலை எதிரொலித்தார். பெண்ணுரிமை பேசும்பொழுது ராஜாராம் மோகன் ராயை. ஐரோப்பாவின் வளமான ஜனநாயக பண்பாட்டு விழுமியங்களை இந்தியா ஏற்றுக்கொண்டு முன்னகர வேண்டும் என்று கனவு கொண்டார். அவர் உருவாக்கிய கலாச்சார கல்வி நிறுவனங்களில் பொதுவான கொள்கை அதுவாக இருந்தது. இந்தியாவின் சீர்திருத்தவாதிகள் அனைவரின் குரலையும் நாம் நேருவின் குறிப்புகளில் வாசிக்க முடிகிறது. அத்தனை கொள்கை முரண்பாடுகளையும் ஜனநாயக விழுமியங்களை கொண்டே நேரு எதிர்கொண்டார். அத்தனை முரண்பட்ட ஆளுமைகளுடன் நல்லுறவில் இருந்தார். அவர் காலத்திய கொள்கை தரப்புகளை சேர்ந்தவர்களை குஹா தொடர்ந்து முன்வைக்கிறார். Madhava Sadashiva Golwalkar R S S அமைப்பின் இரண்டாவது தலைவர். அவ்வமைப்பின் கொள்கைகளை எழுதி நிலைநாட்டியவர்.
அதை நாடெங்கிலும் வளர்த்தவர். காந்தியின் கொலையில் ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு மறைமுகமாக பங்குண்டு. அதை அவர்கள் மைய அரசியல் அதிகாரத்துக்கு வரும் வரை மறைத்து வாதாடி இன்று ஓரளவுக்கு ஏற்ற ஏற்கத் தொடங்கி இருக்கின்றனர். ஆனால் அன்றைய சூழ்நிலையில் ஆர் எஸ் எஸ் மீது நாடெங்கும் உச்சபட்ச கசப்பு நிலவியது. அதை பயன்படுத்தி அவ்வமைப்பை நசுக்க நேரு முயலவில்லை. நீதியை அடைய அவர்களுக்குரிய வாய்ப்பை வழங்க அவருடைய ஜனநாயக பற்று இடமளித்தது. இந்தியாவின் சிற்பிகளில் ஒருவரான கோல்வார்க்கரை குஹா குறிப்பிடுகிறார். இந்நூலில் எழுத்தளிக்கப்பட்டிருக்கும் கோல்வார்க்கரின் வரிகள் இன்று மைய அரசியல் தளத்தில் பேசு பொருளாகிவிட்டிருக்கின்றன. நேரு முன்னின்று நடத்திய இந்திய ஜனநாயகம் சிறுபான்மையினரை தாஜா செய்யும் போக்கு கொண்டிருக்கிறது என்பதே முதன்மை குற்றச்சாட்டு. இது இந்து ராஜ்யம் என்பதை நாம் தொடக்கம் முதலே அறிந்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அதை மத உணர்வு, குறுகிய உணர்வு என்றெல்லாம் சொல்லி மறுக்க முயற்சிக்கிறோம். இதன் காரணமாகத்தான் இன்று இத்தனை இன்னல்களை அனுபவிக்கிறோம் என்று கோல்வார்க்கர் இந்த நூலில் உள்ள உரை ஒன்றில் சொல்கிறார். ஒரு எதிர்கால கனவு கோல்வால்கரால் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அது பிளவுபடுத்தும் அரசியலின் மேல் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சோஷலிஸ்ட் இயக்கத்தை மிதவாத இடதுசாரி இயக்கம் என்று சொல்லலாம். கம்யூனிஸ்டுகளை இந்திய சிற்பிகள் என்று என்னும் பட்டியலில் இருந்து விலக்கும் குஹா மூன்று சோஷலிஸ்டுகளை சேர்த்துக்கொள்கிறார். அவர்களின் சிந்தனை என்பது முழுக்க முழுக்க ஒரு இந்திய உருவாக்கம் என்பதே காரணம். இந்தியாவில் அரசியல் பிறந்ததுமே ஜனநாயக வேட்கை கொண்டிருந்தது. இந்திய மக்களும் ஜனநாயகத்தை இயல்பாக ஏற்றுக்கொண்டார்கள். இந்தியாவின் தலைவர்களிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பொதுவாக அனைவருமே ஜனநாயகத்தை ஏற்றவர்கள். ஈவேராவும் கோல்வால்கரும் அம்பேத்கரும் சந்திக்கும் புள்ளி ஜனநாயகம் என்பதுதான். ஆகவே இங்கே இடதுசாரிகளும் ஜனநாயகத்துக்காகவே குரல் கொடுத்தனர். இந்திய கம்யூனிஸ்டுகளும் மிகச்சில ஆண்டுகளிலேயே ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டனர். லோகியா ஐரோப்பாவில் கற்றவர். அங்கிருந்து சோசலிச கருத்துக்களை ஏற்றுக்கொண்டார். காந்திக்கு அணுக்கமானவராகவும் காங்கிரஸ் செயல்பாட்டாளராகவும் இருந்தார். லோகியா பின்னர் நேருவுடன் முரண்பட்டு சோசலிச கட்சியை நிறுவி எதிர்கட்சியாக செயல்பட்டார். லோகியா முன்வைக்கும் சோசலிசம் என்பதை ஜனநாயகத்தை உள்ளடக்கிய மார்க்சிச அணுகுமுறை எனலாம். மார்க்சிசத்தின் மையப்படுத்தப்பட்ட அதிகாரம், கட்சியின் ஆதிக்கம், வன்முறை ஆகியவற்றை லோகியா ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் முதலாளித்துவத்தை ஒழிக்க வேண்டும் என்னும் கருத்து கொண்டிருந்தார். லோகியாவின் அரசியலை ஒருவகை லட்சியவாதம் என்றே சொல்ல வேண்டும். அவருடைய செயல்பாடு பெரும்பாலும் பாராளுமன்ற பேச்சு வடிவிலேயே இருந்தது. ஓர் உதாரணம் இந்நூலிலிருந்தே சொல்ல சொல்லலாம். லோகியா ஜாதி ஒழிப்பை பற்றிய பற்றி பேசும்பொழுது, உயர் சாதி இளைஞர்கள் இனியாவது விழித்தெழ வேண்டும். இந்த இளைஞர்கள் தாழ்ந்த சாதிக்காரர்களுக்கு முழு மேம்பாடு அடையும் பொருட்டு தங்களையே தியாகம் கொள்ள செய்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்கிறார். சாதி ஒழிப்புக்கு அவர் சொல்லும் திட்டம் இதுதான். ஊதியம், சமூக அந்தஸ்து ஆகிய அனைத்திலும் தாழ்ந்த ஜாதியினரை மேலே கொண்டு வருவது, அதற்காக உயர் சாதியினர் தங்கள் நலன்களை முழுமையாக விட்டு கொடுப்பது. இப்படி தாழ்ந்த சாதியினர் மேலே வந்தால் ஒட்டுமொத்தமான வளர்ச்சியில் உயர் சாதியினருக்கும் நன்மை உண்டு. மாறாக நடந்தால் பெரும்பான்மையினராக இருக்கிற தாழ்ந்த சாதியினர் வன்முறையால் உயர் சாதியினரை ஒழிக்கக்கூடும். அனைவரும் மேம்பட்டால் தாழ்ந்த சாதியினர் நிர்வாக அதிகாரத்தையும் உயர் சாதியினர் அறிவார்ந்த அதிகாரத்தையும் அடைய முடியும் என்கிறார் லோகியா. லோகியாவின் கருத்துகள் கொஞ்சம் விசித்திரமானவை. ஆனால் ஒரு வகை நடைமுறைத்தன்மை கொண்டவை. லோகியா இந்திய வேகமாக ஆங்கிலமயமாக்கப்படுவதை கண்டார். ஆங்கிலம் பொதுமொழியாக ஆனால் இந்தியாவின் உயர்மட்டமே அதனால் ஆதிக்கம் பெறும். எளிய மக்களுக்கு ஆங்கிலம் அந்நியமாகவே இருக்கும் என்று கருதினார். ஆகவே ஆட்சி மொழி உட்பட அனைத்திலும் ஆங்கிலம் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் தாய்மொழியே எளிய மனிதர்களின் அதிகாரம் என்றும் வாதிட்டார். குஹா இன்னொரு சோஷலிஸ்டான ஜெயபிரகாஷ் நாராயணனை இந்திய சிற்பிகளில் ஒருவராக முன்வைக்கிறார். இந்திய சுதந்திர போட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றவர் ஜெயபிரகாஷ் நாராயணன். இந்திய ஜனநாயகம் ஆபத்திலிருந்த நெருக்கடி நிலைமை காலகட்டத்தில் களத்தில் இறங்கி அதை மீட்டவர் என்பதாலேயே வரலாற்றில் தவிர்க்க முடியாத இடம் கொண்டவர் ஜெயபிரகாஷ் நாராயணன். ஆனால் போராட்டங்கள் வழியாக அவரை நிறை நினைவு கூறலாகாது என்று குஹா கருதுகிறார். இருபது ஆண்டுகள் பூதான் இயக்கத்தை போன்றவற்றை ஈடுபட்டு கிராமப்புறங்களில் சேவை செய்தவர். அதனூடாக இந்தியாவின் அடித்தளத்தை உருவாக்குவதில் பங்கு பெற்றவர் என்பதே ஜெயபிரகாஷ் நாராயணனின் பங்களிப்பு என்கிறார். ஆனால் பூதான் இயக்க நிறுவனர் வினோபா இந்நூலில் சொல்லப்படவில்லை. இது குஹாவின் ஒரு பார்வை என்றே கொள்ள வேண்டும். வினோபா மரபான காந்திய சிந்தனைகளை முன்வைத்தவர். ஜெயபிரகாஷ் நாராயணன் நவீன இந்தியாவை பற்றி அசலான சிந்தனைகளை முன்வைத்தவர். இந்த வேறுபாட்டை குஹா கருத்தில் கொண்டிருக்கலாம். இக்கட்டுரையில் இருவகையான பார்வைகளை ஜெயபிரகாஷ் நாராயணன் வெளிப்படுத்தியதை காண முடிகிறது. ஒன்று, அதிகார பரவலாக்கம், அரசு கூடுமானவரை அதிகாரங்களை வட்டார அலை அளவில் பகிர்ந்தளிப்பது. இன்னொன்று, சமரசம் நோக்க கொண் நோக்கம் கொண்ட வெளியுறவு. இரண்டுமே அதிகார குறைப்பை வலியுறுத்துபவை.
லோகியா, ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆகிய இருவருக்கும் நேர் எதிர்த்தரப்பாக இருந்தவர் ராஜகோபாலாச்சாரி என்ற ராஜாஜி. ராஜாஜி அன்றைய சூழலில் வெறுக்கப்பட்ட ஒரு அரசியல் பொருளியல் கொள்கையை நம்பியவர். அன்று கம்யூனிஸ்டுகள் மென்மையான கம்யூனிஸ்டுகளாக சோஷலிஸ்டுகள், சோஷலிசத்தை ஏற்றுக்கொண்ட காங்கிரஸ் என இந்தியாவின் எல்லா அரசியல் தரப்புமே இடதுசாரி பார்வை கொண்டவை. ராஜாஜி பொருளியலில் வலதுசாரி பார்வை கொண்டவர். தனியார் மயமாக்கம், பெருமுதலீடு, மைய பொருளியல் ஆகியவற்றை ஆதரித்தவர். இந்நூலில் ஒரு செய்தி பலருக்கும் வியப்பளிக்கலாம். ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அவருடைய எண்பதாவது வயதில் தொடங்கிய சுதந்திரா கட்சி ஒரு மாநில கட்சியோ சிறிய அமைப்போ அல்ல. அது கூட்டணிகளில் இடம்பெற்று பல மாநிலங்களே ஆட்சி அமைத்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பொதுத் தேர்தலில் அது இரண் இருபத்தி இரண்டு பாராளுமன்ற இடங்களை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நாற்பத்தி நாலு பாராளுமன்ற இடங்களை பெற்றது. நேருவின் அதிகாரம் உச்சத்தில் இருந்த நாட்களில் இது மிகப்பெரிய வெற்றிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் தான் அது செல்வாக்கு இழந்தது. வெறும் ஏழு இடங்களே கிடைத்தன. பின்னர் அது கலைக்கப்பட்டது. ராஜாஜியை ஒரு வகையில் காலத்திற்கு சற்று முந்தைய சிந்தனையாளர் என குஹா முன்வைக்கிறார். ராஜாஜி அன்றிருந்த தன்னம்பிக்கை, லட்சியவாதம் இல்லாத யதார்த்தவாதி, பல விஷயங்களை முன் உணர்ந்தவர். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இஸ்லாமியரை அந்நியப்படுத்தும் என்றும் தனிநாடு உருவாகும் என்றும் அவர் முன் உணர்ந்து சொன்னார். இந்தியாவின் சோஷலிச கனவு அதிகார வர்க்கத்தின் கைகளில் அதிகாரத்தை குவிக்கும் சைலன்ஸ் ராஜ் அமைப்பையே உருவாக்கும் என்று சொன்னார். அவையெல்லாம் நடந்தன. இந்நூலில் உள்ள கட்டுரைகளில் ராஜாஜி அதிகார பரவலாக்கம் பற்றி பேசுகிறார். நாடெங்கிலுமுள்ள அரசு அதிகாரிகள் ஒரு பொதுவான ஆட்சிக்குழுவால் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றும் உள்ளூர் செல்வாக்கு அப்பால் அவர்கள் செயல்பட வேண்டும் என்றும் சொல்கிறார். அதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட மதம், சாதி ஆகியவற்றை சார்ந்தவராக அல்லாமல் அத்தனை ஜாதியினருக்கும் பங்கேற்கும்படி அந்த அமைப்பை நடத்த வேண்டும் என்கிறார். அதாவது தெளிவாகவே இந்திய அரசியல் அதிகாரத்தில் இருக்கும் உயர்சாதி ஆதிக்கம் களையப்பட வேண்டும் என்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்தியாவின் நிர்வாக அமைப்பில் சீர்திருத்தங்கள் தொடங்கப்படுவதற்கு முன்னரே சொல்லப்பட்ட இக்கருத்து மிக முன்னோடியான ஒன்று. ராஜாஜி பழங்குடிகள், தலித்துகள் மற்றும் பிற்பட்டோருக்கான சிறப்பு சலுகைகளுக்காக மிக தீவிரமாக குரல் எழுப்பினார். தாராளவாத பொருளியல் அவர் விதிவிலக்காக காட்டுவது அரசு எடுக்க வேண்டிய இந்நட நடவடிக்கைகளைதான். ராஜாஜி பற்றி இங்கே திராவிட இயக்கம் உருவாக்கி இருக்கும் சித்திரம் அவருடைய இக்கருத்துகளுக்கு சம்பந்தமே இல்லாதது.
பொருளியல் தாராளமாக்கல் பற்றிய ராஜாஜியின் கருத்துக்களை படிக்கையில் அரை நூற்றாண்டு கடந்து காங்கிரஸ் அவர் சொன்னவற்றை சொல்லுக்கு சொல் அப்படியே கடைபிடிக்க ஆரம்பித்தது என்று சொல்லத் தோன்றுகிறது. தனியார் துறையை வலுப்படுத்துவது, அவர்கள் மூலதனம் திரட்டி செயல்பட தடையற்ற சூழலை உருவாக்குவது, அவர்கள் லாபமடைய அனுமதிப்பது, அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பது, எல்லா துறைகளிலும் போட்டியை உருவாக்குவது என அவர் ஒரு நவீன வலதுசாரி பொருளியலை தீர்க்கமாக முன்வைத்தார். ராஜாஜியின் இக்குறிப்புகளில் பல வரிகள் அனுபவம் வழியாக இந்தியா இன்று கண்டறிந்து விட்டவை. ராஜாஜி பெருந்திட்டங்களில் அரசு முதலீடுகள் குவியக்கூடாது என்கிறார். சிறிய செயலூக்கம் கொண்ட ஏராளமான திட்டங்கள் தேவை என்கிறார். பாசன கட்டமைப்புகளை கூட மாபெரும் திட்டங்களாக வகுக்கக்கூடாது என்கிறார். உற்பத்தியே மாபெரும் திட்டங்களின் வழியாக அன்றி நாடெங்கும் பரவியிருக்கும் பல்லாயிரம் சிறு தொழில் முனைவோர் வழியாக நிகழ வேண்டும். அவர்களுக்கு எவ்வகை தடையும் அரசில் இருக்கலாகாது என்கிறார். ராஜாஜி மொழி வழி மாநில பிரிவினையை எதிர்த்தார். அது நீண்டகால பிரிவினையை போக்குகளை உருவாக்கும் என்று நினைத்தார். ஆனால் இணைப்பு மொழிகளாக, ஆட்சி மொழிகளாக ஆங்கிலமே இருக்க வேண்டும் என்றும் எதிர்காலத்தில் மொழி ஆங்கிலமே என்றும் கருதினார். இந்தியாவை ஆக்கிரமித்த வெளிநாட்டினரின் மொழிதான் ஆங்கிலம் என்பது சரியே. ஆனால் அது நம் நாட்டில் வேரூன்றி தழைத்து வளர்ந்திருக்கிறது. அதன் ரகசியம் இதுதான். நம்மை பொறுத்தவரை ஆங்கிலம்தான் நமது முன்னேற்றத்திற்கும் அறிவு வளர்ச்சிக்கும் காரணமாக இருந்திருக்கிறது என்று அவர் சொன்னார். இதுவும் ராஜாஜி பற்றி தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட சித்திரத்திற்கு நேர் எதிரானது. குஹா மேலும் இருவரை சுட்டி காட்டுகிறார். ஒருவர் வெரியர் எல்வின். இந்திய பழங்குடியினரை ஆராய்ச்சி செய்ய வந்தார். இந்திய பழங்குடி கொள்கையை வடிவமைப்பவராக ஆனார். இந்தியாவிற்கு ஒரு பார்வையாளராக வந்த எல்வின் இங்கேயே தங்கிவிட்டார். காந்தியிடமிருந்து ஆதர்சத்தை பெற்றுக்கொண்டார். பழங்குடிகளை கிறிஸ்துவராக மாற்ற அவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதால் கிறிஸ்துவ மதத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். பழங்குடிகளை இன்னொருவராக ஆக்குவதை எல்லா வகையிலும் அவர் எதிர்த்தார். அதுவே அடிப்படையில் எல்வினின் கொள்கை. இந்தியாவை ஒட்டுமொத்தமாக கருத்தில் கொண்ட காந்தி பழங்குடிகளை மறந்தே விட்டார் என்று குஹா சொல்கிறார். ஒடுக்கப்பட்டவர்களின் தலைவராக உருவாகி வந்த அம்பேத்கர் கூட பழங்குடிகளை தன் மக்கள் என்று கருதவில்லை. அரசியல் சாசன வரைவில் அவர்களுக்கு ஒதுக்கீடு அளிக்கப்பட்ட பொழுதும் அவ்வொதுக்கீட்டை அடைய அவர்கள் தகுதி பெறவில்லை என்று சொல்லி எதிர்த்தார். அச்சூழலில் வெரியர் எல்வின் அம்மக்களின் குரலாகவே ஒலித்தார். இத்தொகுதியில் உள்ள ஒரு கட்டுரையில் தலைப்பே வெரியர் எல்வின் பழங்குடி கொள்கையை அறிவிக்கிறது.
உள்ளிழுத்தலும் அல்ல, ஒதுக்குதலும் அல்ல. பழங்குடிகளை வாழ விடுதலே அவர்களுக்கு நலம் பயப்பது. ஒரு குறிப்பில் பழங்குடிகளின் வாழ்விலுள்ள கொண்டாட்டங்கள் இல்லாமலாகிவிட்டால் அவர்கள் அழிந்து விடுவார்கள் என்கிறார் எல்வின். நாகரீக மக்களின் கடும் உழைப்பு, சேமிப்பு, கல்வி ஆகியவை அவர்களுக்கு சுமை என்கிறார். மகாராஷ்டிர மாநிலத்தவரான ஹமீத் தால்வாய் பற்றிய இறுதி கட்டுரை இந்த நூலை புரிந்து கொள்ள முக்கியமானது. ஹமீது தல்வாய் இந்நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பிற இரு இஸ்லாமியர்களிடம் இருந்து பெரிதும் வேறுபட்டவர். சையத் அகமது கான், முகமது அலி ஜின்னா இருவருமே மதத்தை ஒரு அரசியல் கருவியாக கருதியவர்கள். இஸ்லாமியர்களை அவர்களின் மதம் வழியாக அணுகியவர்கள். ஹமீத் தல்வாய் நேர்மாறாக இஸ்லாம் மட்டுமல்ல, எந்த மதமும் அதன் உறுப்பினர்களின் தனிப்பட்ட நம்பிக்கையாக மட்டுமே இருக்க வேண்டும் என்றும் அதை ஒருபொழுதும் பொதுவெளிக்கோ அரசியலுக்கோ கொண்டு வரக்கூடாது என்று வலியுறுத்தினார். ஒரு வகையில் மத சார்பற்ற முஸ்லிம் என்னும் கருதுகோளின் ஆசிரியர் என தல்வாயை சொல்லலாம். அவர் குரானின் புனிதத்தை ஏற்றுக்கொண்டவர் அல்ல. இஸ்லாமிய மத கருத்துகளுக்கு சமூகவியலில், அரசியலில் எந்த இடமும் எல்லை இல்லை என்று எண்ணினார். அதே அளவுகோலை எல்லா மதங்களுக்கும் முன்வைத்தார். இந்துக்களையும் நாட்டையும் புதிய மாறுபட்ட பாதையில் அழைத்துச் செல்ல விரும்பும் இந்துக்கள் முஸ்லிம்கள் மதவாதிகளை ஆதரிப்பது வருந்தத்தக்கது என்று ஹமீது தல்வாய் குறிப்பிடுகிறார். தல்வாய் முன்வைக்கும் அந்த நவீன கல்வி பெற்ற மத அடையாளத்தை பொதுவெளிக்கு கொண்டு வராத தனி மனிதனாகவே அறவுணர்வும் அரசியலுணர்வும் கொண்ட இஸ்லாமியர் சிலர் சென்ற தலைமுறையில் இருந்தனர். இத்தலைமுறையில் உலகளாவிய இஸ்லாமிய அடிப்படைவாதமும் அது உருவாக்கும் நெருக்கடிகளும் அந்த அடையாளம் கொண்டவர்களை மிக மிக அரிதாக ஆக்கிவிட்டன. மறுபக்கம் இந்துக்களும் விரைவாக அடிப்படைவாதம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இச்சூழலில் நவ இந்தியாவை உருவாக்கியவர்களில் ஒருவராக தல்வாயை கூறும் குஹாவின் நூல் ஒரு கவலையை, அச்சத்தையே முன்வைக்கிறது. இந்த பரந்த நோக்கில் இருநூறு ஆண்டுகளில் இந்தியா முரண்பாடுகள் வழியாக, நம்பிக்கைகள் வழியாக, லட்சியவாதம் வழியாக உருவாகி வந்த வரலாற்றுப் பெருக்கை காட்டும் நூல் இது. வரலாறு இருவகை. நிகழ்வுகளாலான வரலாறு புறவயமானது. இது சிந்தனைகளின் வரலாறு. ஆகவே அகவயமானது. நாம் இந்த கோணத்தில் இந்திய வரலாற்றை எண்ணி இருக்க மாட்டோம். அவ்வகையில் மிக முக்கியமான ஒரு நூல் இது. கட்டுரை நிறைவு.